அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, கடன் அடையணும், வருமானம் அதிகரிக்கணும், பணம் சேரணும், குபேர சம்பத்து ஏற்படணும், பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து வச்சிங்கன்னா கோடி கடனும் தீருங்க, பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் செல்வம் சேரும். பல லட்சம் பேர் பலனடைந்த ஒரு எளிமையான பரிகாரம். ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றம் ஏற்படுங்க. வறுமை நிலை மாறி கடன் பிரச்சனை தீர்ந்து கையில் எப்போதும் பணம் தங்கும், செல்வம் கொளிக்கும்னே சொல்லலாங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், எங்கே வைக்கணும், எந்த நாள் செய்யணும், எந்த நேரம் செய்யணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம பயன்படுத்தும் உணவுப் பொருட்களில் நிறைய பொருட்கள் மூலிகையாகவும் பணத்தை ஈர்க்கும் தன்மை உடையதாகவும் இருக்குதுங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இன்னும் பல வகையான மூலிகை பொருட்கள் பயன்படுத்தி பணத்தை ஈர்க்க முடியும், சரிங்களா? இந்த பரிகாரத்திற்கு மூன்று பொருட்கள் நமக்கு தேவைப்படும். முதல்ல சொல்லக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகோட பயன்கள் நிறைய இருக்குங்க. வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தி விலகும், கண் திருஷ்டியை நீக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வெண்கடுகுல இருக்குது. இந்த வெண்கடுகு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம சில்வர் பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி பவுல், மண்ணகலில் கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த கடுகுலேயே வந்து மூன்று வகையான கடுகு இருக்குங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் கருப்பு கடுகு. இந்த கருப்பு கடுகானது வந்து கண் திருஷ்டியை நீக்க பயன்படுத்துவோம். கடுகு நாய் அப்படின்ற இன்னொரு வகை கடுகும் இருக்குங்க. இதை வந்து பெரும்பாலும் நம்ம யாருமே பயன்படுத்துறது கிடையாது. இந்த வெண்கடுகு வந்து பணத்தை ஈர்க்கும், அடுத்து வந்து கண் திருஷ்டியை போக்கும், சரிங்களா? இப்போ இந்த வெண்கடுகோட சேர்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் ஒரு பொருளுங்க. அதே மாதிரி குபேரருக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள். இந்த மாதிரி பல நன்மைகள் இந்த ஏலக்காயில் இருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருளாகவும் இது இருக்கு. பணத்தை வந்து ஈர்க்கும் பொருளில் இது மிகச்சிறந்த ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வெண்கடுகு மகாலட்சுமி தாயார் குபேரர் இருவருக்குமே உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுதுங்க. குபேர பூஜை செய்யும்போது இந்த வெண்கடுகையும் ஏலக்காயையும் ஒன்றாக சேர்க்காம அந்த பூஜையை செய்ய மாட்டாங்க. அதே போல தான் நாமும் வீட்டில் இந்த வெண்கடுகு ஏலக்காயோடு சேர்த்து வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வீட்டில் பண வரவு அப்படின்றது இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குபேர சம்பத்து கிட்டும் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகமும் குபேரருடைய அருளும் உங்கள் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி எந்த கடன் பிரச்சனை, கடன் சுமை அப்படின்றது கட்டாயம் இருக்காதுங்க. பணவரவு வந்தால் போதும், எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலுமே அடைச்சிடலாம். இப்போ இந்த ஏலக்காயை வந்து எத்தனை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஏழு ஒன்பது இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ஏலக்காய் வந்து பயன்படுத்தலாம்.
ஏழு நாள் ஒன்பது கோள் இருபத்தி ஏழு விண்மீன்களை வந்து குறிக்கும். இந்த நாள் கோள் விண்மீன்கள் யார் ஒருவருக்கு சரியாக வேலை செய்கிறதோ அவர்கள் வந்து பெரும் பணக்காரர்களாக ஆவதை வந்து யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரமானது பணத்தை ஈர்க்கும் பொருளில் பெரும் பங்கு இருக்குங்க. இந்த பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் எப்போதுமே வீட்டில் இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரியான முக்கியமான விசேஷ நாட்களில் வந்து இந்த பச்சை கற்பூரம் பயன்படுத்த பயன்படுத்த பணவரவு அப்படின்றது அதிகமாகவே வர ஆரம்பிக்குங்க. நீங்கள் வந்து பணம் வைக்கும் பெட்டியிலையோ பீரோவிலையோ ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து நுணுக்கி பணம் நகை இருக்கக்கூடிய இடத்துல வந்து தூவி விடுங்க. இதன் மூலம் வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமத்தை கொடுக்கும். பணம் நகை நிறைய சேரும். எப்போதுமே வாசனை இருந்து கொண்டே இருக்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஈர்ப்பு சக்தி செயல்பட்டு கொண்டே இருக்கும். இதையும் நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள், சரிங்களா? இப்போ இதில் வந்து பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெண்கடுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து எந்த இடத்துல வைக்கணும், மறுபடியும் நம்ம எப்போ மாற்றி வைக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த பொருட்களை எல்லாம் உடனே மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ மாற்றி வச்சா போதும். இதை வந்து நீங்கள் அப்படியே திறந்த நிலையில் வைக்கக்கூடாதுங்க. ஒரு பச்சை நிற துணி, அப்படி இல்லைன்னா ஸ்கை ப்ளூ கலர், அதாவது வானத்து கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய துணியை வந்து நீங்கள் போட்டு இதை வந்து மூடிட்டு வெள்ளை நிற நூல் போட்டு கட்டி தான் வைக்கணும். கருப்பு கலர் துணி தவிர்த்து நீங்கள் மற்ற எந்த துணி வேணாலும், மஞ்சள் இருக்குதுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சிவப்பு இருக்குதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அது வந்து உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதிரி கட்டி நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது குபேர சம்பத்து கட்டாயம் கிடைக்குங்க. அடுத்து வந்து இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். தினமும் நீங்கள் பூஜை செய்யும்போது இதற்கும் ஊதுபத்தி தூபம் காட்டி கற்பூர தீபாராதனை வந்து காமிங்க. அதே மாதிரி மனதார வேண்டிக்கோங்க. அதிகப்படியான பணவரவு இருக்கணும், செல்வ செழிப்பு உண்டாகணும், குபேர சம்பத்துக்கள் கிடைக்கணும், கடன் ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாமல் அடைக்கணும். உங்கள் மனதில் என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக கடன் அடையும், பணவரவு அதிகரிக்குங்க. ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு பணவரவு வந்து இருக்கிறத நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். வீட்டில் வந்து கடன் சுமை குறைவதற்கு கட்டாயம் பணவரவு வரணும். பணவரவு இருந்தால் மட்டும்தான் அந்த கடனை வந்து நம்ம முழுவதும் அடைக்க முடியும். இதன் மூலம் நமக்கு பணவரவு வருவதற்கு, கடன் அடைவதற்கு கட்டாயம் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து பூஜை அறையில் வைங்க. குறிப்பாக இதை வந்து நம்ம எந்த நாளில் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வியாழக்கிழமை அமாவாசை திதி இருக்குது. மாலை அஞ்சு மணியிலேருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர நேரம்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம்.
அப்படி நீங்கள் இந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து எப்போதுமே நம்ம வந்து வியாழக்கிழமை நாட்களில் செய்யலாம். நீங்கள் வரவிருக்கும் வளர்பிறை வியாழக்கிழமை அன்று இந்த நேரத்திலேயே வந்து நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்று மாதமோ ஆறு மாதமோ கழித்து நீங்கள் இதை வந்து மாற்றும் பொழுது பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும். மீதம் இருக்கும் ரெண்டு பொருட்களையும் ஓடும் நீரில் விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் இதை வந்து செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுடலாம். மறுபடியும் நீங்கள் இதே மாதிரியான முறையில் இந்த பொருட்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் குபேர மூலையில் வைங்க. குபேர சம்பத்து உருவாகி பணவரவு அதிகரிக்கும். சரிங்களா? இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.